இன்றைக்கி Annalakshmi Kitchenல அரிசி உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி உப்புமா செய்கிறதுக்கு நான் வந்து அரிசி வந்து நான் எப்பயுமே கஞ்சிக்கு கொஞ்சம் எப்பயுமே வந்து கொஞ்சம் உடஞ்ச புரோக்கன் ரைஸ் எப்பயுமே வாங்கி வச்சுருப்பேன். ஸோ என்கிட்ட வந்து உடச்ச அரிசியே இருக்குது. உங்கள்கிட்ட இல்லைன்னா மிக்சியில் நீங்கள் போட்டுக்கணும். இப்போ வந்து நான் இந்த உடஞ்ச அரிசி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா இப்போ நம்ம மிக்சியில் நீங்கள் வந்து ரைஸை போட்டுக்கலாம். நான் இப்போ அது பாருங்கள் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ரைஸுக்கு கடலைப்பருப்பு போட்டு ஃபுல் பண்ணிங்கன்னா அப்படியே ஃபுல் ஒரு கப்பு வரும். இப்போ நான் கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். திரும்ப சொல்கிறேன், ரைஸ் உங்கள்கிட்ட முழுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரைஸை வந்து இந்த நேரத்தில் இது கூட சேர்த்து போட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், மிளகு காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் மிளகு எடுத்துக்கோங்க. இது போக சில்லி போட போகிறோம். அது மாதிரி பெருங்காயம், கட்டி பெருங்காயம். அடுத்தது காரத்துக்கு ஒரு 6 வரமிளகா. இந்த நேரத்தில் நீங்கள் அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி உடச்சி வச்சுருக்கனால நான் போடலை. இப்போ நம்ம இதை வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அதை ஒன்று மண்ணாக உடச்சிருக்கேன். நம்ம இப்போ இதை வந்து இதில் சேர்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஒரு 3/4 அப்படி பவுல் வந்துடும். இப்போ நம்ம தாளிப்புக்கு ஏற்பாடு பண்ணலாம். தாளிப்புக்கு நீங்கள் குக்கரோ இல்லை வந்து கடாயோ எதோ வச்சுக்கோங்க. நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு நம்ம உளுந்து போடுறேன், கடுகு போட்டுடலாம். நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சு வருது. நம்ம ஆல்ரெடி பெருங்காயம் கட்டி போட்டிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் வாசத்துக்கு நான் தூள் பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் இஞ்சி துண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். வழக்கம் போல் நம்ம உப்பு போட்டுடலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நான் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பும் நான் நிலக்கடலையும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். நல்லா அந்த கடலைப்பருப்பு வறுபடட்டும். வாசத்துக்கு நான் ஒரு 3 பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன். இப்போ நம்ம யூஸ்வலாக அரிசிக்கு வந்து நான் அது வந்து 1:2 போடுவோம். நம்ம வந்து இப்போ ஒரு 2.5 போட்டுக்கலாம். முடிஞ்சால் 3 கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஓப்பன் குக்கிங் தான் பண்ண போகிறோம், ஸ்டீம் குக்கிங் கிடையாது. குக்கரில் வச்சோன்னா நம்ம வந்து 1:2 போட்டுக்கலாம். பக்கத்தில் வேணால் நீங்கள் ஹாட் வாட்டரை பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து இப்போ வந்து நான் 1:3 3 கப்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை இதில் கலந்து விட்டுடலாம்.
இந்த அரிசியுமே நான் மிக்சியில் போட்டிருந்தேன்னா ரொம்ப மாவாக போயிருக்கும், அதனால தான் நான் அதை உடைக்கலை. நீங்கள் பக்கத்தில் ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நல்லா குக் ஆகட்டும். உதிரி உதிரியாக வரத்துக்கு நான் வந்து மூடி வைக்கிறேன். பாருங்கள், நல்லா நான் குக்கரில் வந்து போட்டு நம்ம விசில் வச்சோம்னா ரொம்ப குழஞ்சிரும். சும்மாவே உப்புமானா பயப்படுவாங்க. நம்ம அதனால் ரிஸ்க் எடுக்க வேண்டான்ட்டு தான் நான் ஓப்பன் குக்கிங்லேயே பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா வந்திருக்கு பாருங்கள், நல்லா பூத்துடுச்சு சாதம். இப்போ நம்ம இந்த நேரத்தில் கொஞ்சம் தேங்காய் பூ திருவி போட்டுக்கலாம். தேங்காய் பூ திருவி போட்டு அப்படியே இறக்காதீங்க, கொஞ்சம் பெரட்டி விடுங்க. ஏன்னா நெஞ்சை கறிக்கும். இது நைட்டில் சாப்பிட்றீங்கன்னா அதனால் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுடலாம். பாருங்கள், நான் தேங்காய் விட்டு நல்லா அப்சைட் டவுனாக பெரட்டி எடுத்துட்டேன். இதை நம்ம அப்படியே கொஞ்சம் நல்லா ஆற வச்சிட்டோம்னா நல்லா பொல பொலன்னு வந்துடும். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க, மல்லித்தழை போட்டுக்கோங்க. கூடயே நம்ம இறக்கும் போது கொஞ்சம் நெய் போட்டு இறக்கிடலாம். நல்லா சூப்பராக வாசமாக இருக்கும். யூஸ்வலாக செய்கிற உப்புமாவோட இது செஞ்சிங்கன்னா ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஏன்னா பல்சஸ்லாம் போட்டிருக்கோம், பருப்பெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒரு சூப்பரான அரிசி உப்புமா. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சட்னி, தேங்காய் சட்னி இல்லை சும்மாவே சாப்பிடலாம். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.